Lord. எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஆறாவது நாள் உபவாசங்க. இன்னைக்கு சனிக்கிழமை ஆறாவது நாள் உபவாசம். தேவனுடைய பிள்ளைகளே, நேற்றைய தினத்துல பாஸ்டர் BS John அவர்கள் வந்தாங்க. நிறைய பேர் விடுதலை அடைஞ்சாங்க. கர்த்தர் அற்புதமா கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு நாளும் ஒரு விசேஷமான கரம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது இல்லையா? தேவனுடைய பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்றேன், இன்னைக்கு ஆறாவது நாள். இன்னைக்கு வாங்க. இன்னைக்கு யார் வர்றாரு தெரியுமா? இன்னைக்கு யார் வரப்போறாங்க தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, பாஸ்டர் டைட்டஸ் அவர்கள் வருகிறார்கள். நல்ல ஒரு ஆராதனை செய்கிற ஒரு தேவ மனுஷன். எப்பவுமே நம்முடைய சபையில நான்காவது சனிக்கிழமை துதி ஆராதனை நம்ம வைப்போம்ல, அதை சேர்த்து இன்னைக்கு நம்ம வைக்கிறோம். இன்னைக்கு 5:30 மணிக்கு நமக்கு பிரேயர் ஆரம்பிக்க போறோம். தயவு செய்து எல்லாரும் வாங்க. நம்ம தேவனோடு கூட சேர்ந்து ஆராதித்து கர்த்தரை கனப்படுத்த போகிறோம். 3 மணி நேரம் துதி ஆராதனையோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கேட்க போகிறோம். வாருங்கள். இன்னைக்கு ஆறாம் நாள் உபவாசத்துல கர்த்தர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். இந்த நாளில கர்த்தருடைய சமத்துல ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் 96வது சங்கீதம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை பாடுங்கள். கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை பாடுங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் இன்னைக்கு ஆண்டவரை பாடி துதித்து ஆராதித்து கர்த்தரை கனப்படுத்தும்படி நம்ம கூடி வந்து வரப்போகிறோம். நீங்க வாங்க, பூமியில் குடிகளே எல்லாரும் வந்து தேவனை ஆராதித்து ஆண்டவரை பாடி ஆண்டவரை துதித்து ஆண்டவரை மையப்படுத்தி கர்த்தரை கனப்படுத்துங்க. ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். இன்னைக்கு ஆராதனையில ஒரு அபிஷேகம் வெளிப்பட போகிறது. இன்னைக்கு இந்த ஆறாம் நாள் உபவாசத்துல கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். வசனத்தின்படி ஆண்டவர் நாங்கள் உம்மை ஆராதிக்க உம்மை துதிக்க நாங்கள் ஓடி வருகிறோம். கர்த்தர் எங்களை அபிஷேகம் பண்ணுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து விடுவீங்க. தடைகளை உடைங்க, கட்டுகளை அறுத்து போடுங்க சுவாமி. அற்புதம் நடக்கட்டும். உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இன்னைக்கு சாயங்காலம் ஒரு பெரிய ஆராதனையின் அபிஷேகம் ஒவ்வொரு மேல ஊற்றப்படட்டும். அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு கூட பலத்த ஆராதனை அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல ஊத்துவாரு. வாங்க, விடுதலை பெற்றுக் கொள்ளலாம். God bless you. Amen.